இந்திராணி கிட்ட அயலி வந்துட்டு நன்றி சொல்கிறாங்க. நான் சொன்ன உடனே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அவன் என்னோட தம்பியும் தான், அதனால தான் வந்தன்ற மாதிரி சொல்ல உடனே அப்படி சிவா ஃபீல் ஆகிடுறாரு. ஒன்றும் இல்லை சிவா, நல்லா இருக்க, நீ வீட்டுக்கு போயிடலான்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் கூலாக வந்துட்டு இருக்கிற இந்திராணி ஆஃபீஸ் கிளம்புறேன்னு வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இருக்கான் சிவான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டுட்ருக்க, நல்லாதாம்மா இருக்கா, இப்போ கொஞ்சம் சரியாக போச்சு, பிளட் தான் வந்துட்டு தேவைப்பட்டுச்சு, யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போனாங்க, யார் என்னன்னு தெரியல, நன்றி சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டவுடனே அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா ஒரு பக்கம். ஏன் அவ்வளோ யோசிக்கிறீங்க, அவங்க பக்கத்தில் தானே இருக்கிறாரு, நன்றி சொல்ல வேண்டானு கபிலன் வந்து கோவமா நிற்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம் இவர் தான் வந்துட்டு ரத்தம் கொடுத்தாரு, அப்போ இவருக்கு தானே சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன சித்தப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி, என்னடா உளறிட்டு இருக்கேன்னு அவங்க அப்பா கேட்பேன். ஏன் அப்படி நடிக்கிறீங்க, நீங்கள் தான் ரத்தம் கொடுத்துருக்கீங்க அந்த சிவாக்கு, எதுக்கு இந்த திட்டுத்தனம், எதுக்கு இப்படி கேவலமாக பண்ணுறீங்க, என்னது நான் பண்ண, நான் அதெல்லாம் எதுவும் பண்ணலன்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் தான் வந்துட்டு கொடுத்துட்டு வந்தீங்க, நான் வேணால் சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்கட்டுமா, போதும் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு கபிலன். உடனே அவங்க அப்பா அமைதியாகிறாங்க. என்ன சித்தப்பா இதெல்லாம் சொல்லி கேட்க, அவர் அமைதியாக இருக்கும் போதே தெரியலையா அக்கா அவர் தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு, இதில் வேறு ஃபேக் அட்ரஸ்ஸு பேர் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு, இவர் தான் எனக்கு நல்லாவே தெரியுன்ற மாதிரி சொல்ல, என்னங்க இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம், எனக்கு பதில் சொல்லுங்கன்னு அவங்க பொண்டாட்டி வந்து நிற்க, இங்கே பாரு அவ்வளோதான் ப அடிக்கிற மாதிரி கையோங்கிட்டு போகிறாரு. எல்லாருமே ஷாக் ஆயிறாங்க. ஏன்ப்பா கேட்டால் பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு கபிலன் சொல்ல, அதெல்லாம் சொல்ல முடியாது, என்ன இப்போ நம்ம வீட்டில் இருந்தான், அதனால் அவனுக்கு உதவுறதுக்காக இப்படி சொன்னேன், இந்த மாதிரி வந்து சண்டை போடுவீங்களேன்றதுக்காக தான் நான் பொய்யானதுவெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன்ற மாதிரி சமாளிக்கிறாரு. ஓ இந்த அளவுக்கு ஆயிடுச்சா, இதுக்கு மேலே இப்படியெல்லாம் பண்ண எப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டி வந்துட்டு போயிட்டு ஏதோ இது பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்புறம் அவங்க தடுத்து நிறுத்தி, சித்தி ப்ளீஸ் சித்தி பொறுமையாக இருங்க, ஏதோ உதவி பண்ணுறதுக்கு தானே சித்தப்பா பண்ணியிருக்காருன்ற மாதிரி இந்திராணி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சிவாவை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம அயலி வராங்க. ஆட்டோவில் வந்து இறங்கினோடனே வந்துட்டு கபிலனோட தங்கச்சி வந்துட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, நான் நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து இது பண்ணுறாங்க. இதை பார்த்து இந்திராணி சந்தோஷப்படுறாங்க. தங்கச்சி தனக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சிவாவும் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. அப்புறம் நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் பேச வேணாம், நீங்கள் ரூமுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க இந்திராணி அவங்க தங்கச்சி ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேருக்கு ஒன்றும் புரியாமல் ரூமுக்கு போயிடுறாங்க. சிவா போய் படுக்க வச்சுட்டு அப்புறமா ஐடி இப்படி உள்ளே போயிட்டு வராங்க. அந்த கேப்பில் கபிலன் வராங்க. வந்துட்டானா வந்துட்டியான்ற மாதிரி கடுப்பாகி வந்து பேசிகிட்டு இருக்க உடனே அங்கேருந்து கத்தி எடுத்து கழுத்தில் வச்சு, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு எனக்கு தெரியும், இன்னொரு டைம் என் புருஷனுக்கு